டீம் வந்து ஃப்ரெண்ட்ஸு நாங்கள் ஒரு நாலு பேர் இருக்கோம். நான் நான் விஜய், பிரவீன்.
என்ன வேட்டையாடு விளையாடு படத்துல கமல் சொல்றது நான் மொத்தம் நாலு பேர் அப்படின்னு.
என்ன இன்னைக்கு மேட்ச் கூடயும் ஜெயிக்க வேண்டிய மேட்ச் தான்.
உங்களால ஏதாவது மேட்ச் தோத்துருக்கீங்களா? ஓகே. இந்த யுவா கபடி சீரிஸ் வந்து பேக் டு பேக் மேட்சஸ் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. உங்களுக்கு அந்த டயர்ட்னஸ் எப்படி இருக்கு?
ஒரு மற்ற மேட்ச்னா இன்னைக்கு ஒரு மேட்ச் விளாண்டா ரெண்டு மேட்ச் ரெண்டு நாள் ஆ கேப் இருந்தால் கொஞ்சம் ரெக்கவரி ஆகிறதுக்கு இதுவாக இருக்கும்.
ஒரு நாள் கேப் இருக்கும். ஆ யுவா கபடியில பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க Chennai Sports. எஸ், சென்னை ஸ்போர்ட்ஸோட கேப்டன் Noushad Ali தான் நம்மளோட இருக்காரு. ரைட் ரைடர். அது மட்டும் இல்ல, ஒன் மேனா பயங்கரமா ஆடிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட நூறு பாயிண்ட்டுக்கு மேல ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அவரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் Noushad Ali, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி இன்ட்ரோ கொடுங்க, ஏன்னா நிறைய பேர் தேடிக்கிட்டு இருக்காங்க யார்ப்பா இந்த Noushad Ali அப்படின்ற மாதிரி. உங்களை பத்தி சொல்லுங்க.
என் பேர் Noushad Ali. நான் சென்னை ஸ்போர்ட்ஸ்க்காக விளாட்றேன்.
ஓகே
நான் வந்து சென்னை தான், செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு, ஆனால் சென்னை தான்.
ஓகே
நான் படித்ததெல்லாம் வந்து பச்சையப்பாஸ் காலேஜில் யூஜி படித்தேன். இப்போ பிஜி வந்து கோயம்புத்தூர் ரத்தினம் காலேஜில் படிக்கிறேன்.
ஓகே. ஏன் இவ்வளவு சாஃப்டா பேசுறீங்க? நல்லா பேசுங்க.
இல்லை, அப்புறம் அப்பா வந்து டிரைவராக இருக்கார்.
ஓகே. ம்
வீட்டில் நாலு பேர், அக்கா ரெண்டு அக்கா, தம்பி, நான்.
ம்
தம்பி ஒர்க் பண்ணான். நான் வந்து இப்போது படிச்சுட்டு இருக்கேன்.
என்ன படிச்சிட்டு இருக்கீங்க ரத்னம்ல?
எம் ரத்னம்ல எம்காம் படிச்சுட்டு இருக்கேன்.
உங்க லைஃப்ல கபடி அப்படின்றது எப்ப இருந்து தொடங்குச்சு?
சின்ன வயசுல வந்து ஊர்ல எல்லாருமே கபடி விளையாடுவாங்க. எங்க ஊர் சரௌண்டிங்ல எங்க ஊர் கொஞ்சம் கபடியில நல்ல இது நல்லா விளையாடுவாங்க எல்லாருமே. அதனால எங்க எந்த தெருவில் பார்த்தாலுமே, ஒரு சின்ன ஊர்ல எங்க ஊர்ல எந்த தெருவில் பார்த்தாலுமே அங்க ஒரு கபடி டீம் இருக்கும், அங்க ஒரு கபடி கோர்ட் இருக்கும். எல்லாருமே வந்து விளையாடிட்டு இருப்பாங்க.
ம்
அப்போ வந்து விளையாடுவேன், நல்லா இன்ட்ரெஸ்ட். அதில் எங்க அக்கா ரெண்டு அக்காவுமே ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் கபடி ஆட ஆரம்பிச்சாங்க.
அப்படியா?
ஆஹ் அவங்க விளையாடவே எனக்கும் கொஞ்சம் கபடி மேலே இன்ட்ரெஸ்ட் வந்தது.
சூப்பர். ஆ ஓகே.
அதுக்கப்புறம் நானும் அப்படியே விளையாட ஆரம்பித்தேன். அப்புறம் அப்படியே
கபடின்றது ஒரு இன்ஸ்பிரேஷன் இல்லையா உங்களுக்கு? வந்து யாரை பார்த்து இவங்கள மாதிரி ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி விளையாட ஆரம்பிச்சீங்க?
எனக்கு ப்ரோ கபடியிலன்னு பார்த்தா அனுப் குமார் ரொம்ப பிடிக்கும்.
அனுப் ஃபர்ஸ்ட் you மும்பால் ஆடினாரு.
அவரோட ஸ்கில் You மும்பால ஆடும்போது ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஆ
அந்த bonus skill, running and touch, அதெல்லாம் அந்த லேப் யூஸ் பண்ணி எகிரி தொடுவார், அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
okay. ஆமா.
நம்ம இதுலனா பாண்டிச்சேரி வினோத் அண்ணன் அவரு ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஓகே. ம்
அவர் ஸ்பீடு, கேம் ஸ்டைல் எல்லாம் சூப்பராக இருக்கும்.
ஓகே.
அவரு தான் ரொம்ப பிடிக்கும்.
நீங்க பார்க்க சாக்லேட் பாய் மாதிரி இருக்கீங்க, ரகடான கேம் விளையாடிக்கிட்டு இருக்கீங்க.
ம்
டீம்ல வந்து சப்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? நாங்க நிறைய மேட்ச் பார்க்கும்போது நீங்க மட்டும் தனி மரமா ஆடுற மாதிரி இருக்கு. ஸோ நீங்க வந்து கஷ்டப்பட்டு பாயிண்ட் எடுத்து வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு புடிங்கி விட்டுறாங்க ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட், அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும் மனநிலை?
இல்லை, பொதுவாக நான் டென்ஷன் ஆக மாட்டேன் எப்பவுமே.
ஓகே.
சரி ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் போனாலும் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஆடுவேன். அப்புறமா கொஞ்சம் பசங்க நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்டார்டிங்ல கொஞ்சம் டிஃபென்ஸ் இல்லை, அதுக்கப்புறம் போக போக அவங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் போக மேட்ச் செட் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட்ல வந்து இது வந்து ஒரு கிளப்பு கிடையாது எங்களுது.
ஆமா,
ஒரு நாலு சென்னை சென்னை செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த நாலு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்கள வச்சு ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி விளாடணும். எங்களுக்கு கேம்ப்பு எதுவுமே போடல.
இல்ல டைரக்டா வந்துட்டீங்க.
டேரெக்டாக வந்து ஃபர்ஸ்ட் மேட்சே விளாடணும்.
ம்
அந்த மேட்ச் விளையாடும் போதே எங்கள் மைண்ட் செட்டில் வந்து இந்த மேட்ச் நான் சொன்னேன், இந்த மேட்ச் வின் பண்ணால் நம்மளுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும், எல்லா ரவுண்டும் நம்ம விளையாடி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அது மாதிரி அந்த மேட்ச் கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் டிஃபென்ஸ் செட் ஆகல. அதுக்கப்புறம் ஓரளவு டிஃபென்ஸ் செட் ஆகி அந்த மேட்ச் வின் பண்ணோம். அப்புறமா கொஞ்சம் செட் ஆயிடுச்சு. இப்போ வந்து விளையாடுறோம் நல்லா.
ஓகே. Yuva kabaddi உங்களை கேப்டனா ப்ரொமோட் பண்றாங்க, அந்த ஒரு தருணம் எப்படி இருந்துச்சு?
இது கேப்டனா நான் எங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து கேப்டனாக இருந்திருக்கேன் ஜூனியர் விளையாடும் போது.
Okay
அதனால இப்போ என்னை கேப்டனாக போட்டாங்க. சரி நம்ம விளையாடணும், விளையாடி ஜெயிச்சு தரணும் இந்த மேட்ச்சு அப்படின்ற ஒரு இதுதான் இருந்தது. மற்றபடி
ஓகே. பேக் டு பேக் தொடர்ந்து மேட்சஸ் இருக்கு, அதனால உங்களுக்குமே இன்ஜுரி அதிகமாகுது.
ம்
அது எவ்வளவு கஷ்டப்படுத்துது உங்களை?
அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்ஜுரின்றதால நம்மளோட ஃபுல் எஃபெக்ட் போட்டு விளையாட முடியல.
ஓகே.
நேற்று ஷோல்டர் இன்ஜுரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போன லீக் ஆடும்போதும் ஷோல்டர் இன்ஜுரி ஆச்சு.
ம்
அதனால என்ன என்னால் தொட்டு விளையாடவே முடியல. நான் வெறும் கிக் பண்றது, கால் யூஸ் பண்ணியே விளையாடிட்டு இருந்தேன்.
ஓகே.
வெளியவும் போக முடியல. நம்ம உள்ள இருந்தா டீம் நல்லா இருக்கும்னு அவங்க நம்புறாங்க நம்மள. அதனால நான் வெளியவும் போக மாட்டேன். நேற்று அதே மாதிரி தான் ஷோல்டர் அடிபட்டது. இன்னைக்கு நானே கேட்டேன், வெளியே உட்காடுறேன் அப்படின்னு சொன்னேன். நீ உள்ள நில்லுடா, நின்று கொஞ்சம் அவங்கள மெயின்டைன் பண்ணி ஆ ஆடவை அப்படின்னு சொன்னாங்க.
பூஸ்டப் பண்ணு. ம்
அதுக்கப்புறம் பாயிண்ட் கொஞ்சம் ஸ்கோர்ல அவங்க லீட் ஆயிட்டாங்க.
ம்
இருந்தும் சரி நம்ம ஆடி இது பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாயிண்ட் எடுத்துட்டு வந்தோம். கிட்ட கொஞ்சம் லூஸ் பண்ணிட்டோம் லாஸ்ட்ல.
ஓகே
இன்னைக்கு கால் ஆங்கிள் கொஞ்சம் அடிபட்டுருக்கு.
ஓகே. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Yuva kabaddi சீசன்ல இப்போவே நீங்க வந்து ஒரு நூறு பாயிண்ட்ஸை தாண்டி இருக்கீங்க. இது எப்படி உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
சந்தோஷமா தான் இருக்கு.
ஓகே
ஆனா பாயிண்ட் எடுக்கணும், நூறு பாயிண்ட் எடுக்கணும், அதெல்லாம் வந்து எனக்கு பெரிய விஷயம் இல்லை.
ஓகே
எனக்கு வந்து டீம் வின் பண்ணணும், நம்ம சென்னை வின் பண்ணணும் அப்படின்ட்டு. ஏன்னா எல்லாருமே எல்லாரோட தாட்டுமே மற்ற கிளப்பு தாட்லாம் வந்து சென்னைலாம் டீம் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது, அவங்கள ஈஸியாக வின் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தாட்டு தான் இருந்தது எல்லாருக்கும்.
okay ஓகே
நம்ம சென்னையிலேருந்து டீம் விளாடுறோம், கண்டிப்பாக நம்ம வின் பண்ணணுன்ற ஒரு இதுதான்.
okay
பாயிண்ட்லாம் வந்து பெருசாக.
okay. Yuva Kabaddi சீரீஸை விட்டுருங்க. பொதுவாகவே கோச்சஸ் கிட்ட நீங்க என்ன மாதிரி தப்பு பண்ணி திட்டு வாங்குவீங்க?
கோச் வந்து நல்லா ஃப்ரெண்ட்லி டைப், எதுவுமே திட்ட மாட்டாரு.
ஓகே, திட்ட மாட்டாங்களா? இல்ல இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை நீ மாத்திக்கோ மாத்திக்கோன்னா எந்த விஷயம் சொல்லிட்டே இருப்பாங்க.
ஆஹ் இல்ல அவர் என்ன எதுவுமே சொல்ல மாட்டாரு.
ம்
பசங்க டிஃபென்ஸை தான் கொஞ்சம் இது சொல்லுவாரு. ஏன்னா அஃபென்ஸை வந்து அவர் பெருசா எடுத்துக்க மாட்டாரு. அவங்க அஃபென்ஸ் எவ்வளவு ரைடு வேணா மாட்டட்டும்டா, அது பிரச்சனை இல்லை. நீங்க டிஃபென்ஸ் ஸ்ட்ராங்கா நின்னு கொடுத்தீங்கன்னா ஒரு நாலு ரைடு நாங்க அவுட் ஆனாலும் அடுத்த ரெண்டு ரைடுல நாங்க ஸ்கோர் பண்ணி கொடுத்துருவோம்.
டிஃபென்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
ஆனா டிஃபென்ஸ் வந்து நிறுத்தணும் அப்படின்னு தான் சொல்லுவாரு.
ஓகே.
ஆஹ் எங்களை எதுவும் சொல்ல மாட்டாரு.
இந்த Yuva kabaddi சீரீஸ்ல டஃபஸ்ட் டீமா இதுதான் இருக்கு அப்படின்னா எந்த டீம் நீங்க சொல்லுவீங்க?
டஃபஸ்ட் டீம்னா வேல்ஸ் கொஞ்சம் டஃபஸ்ட் டீமா இருக்கும். ஏன்னா சென்னை பசங்க தான் அதுலயும் நாலஞ்சு பேர் விளாடுறாங்க.
ஓகே.
ஏன்னா எங்கள் கூட விளையாடின பசங்க தான், அவங்க கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு.
ஓகே. உங்களுக்கு பிடிச்ச பிளேயர்ஸ் யார் இருக்கா? அதாவது இந்த பிளேயர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா வேற டீம்ல ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா யாரு?
ஃப்ரெண்டு என் காலேஜ் பையன் தி திருக்குமரன், வேல்ஸில் விளாட்றான், அவன் நல்லா விளாடுவான்.
ஓகே. தெரிஞ்ச பையன்லாம் சொல்லக்கூடாது, நல்ல பையன் எனக்கு நல்லா ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா யாரு?
இல்லை நல்ல எனக்கு நல்லா புது புது எனக்கு நல்லா பிடிச்ச பிளேயர்னா இது இதுல சாமியில வந்து முத்துவேலு.
ஓகே
முத்துவேலு நான் செம ஸ்கில் பிளேயரு.
ஓகே
இந்த வருஷம் நாங்கள் ஒன்றா நேஷனல்ஸ் விளாடணும், சீனியர் நேஷனல்ஸு.
ஓகே.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப் நாங்கள் இந்த வருஷம் ஃப்ரெண்ட்ஸு கொஞ்சம் பழகுறோம்.
ம்.
ஆனால் அதுக்கு முன்னாடி நான் வீடியோலாம் பார்ப்பேன், இந்த இந்த ஸ்கில்லாம் நல்ல ஸ்கில்ல விளாடுவான்.
உங்களுக்கு ஓவராலா பிடிச்ச கபடி வீரர் யாரு?
ஓவராலாக பிடிச்ச கபடி வீரர்னா அனுப்குமார் தான் ரொம்ப.
அனுப் தான். ஓகே. நீங்க நிறைய கபடி டோர்னமெண்ட்ஸ் வெளியில போயிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது யுவா கபடியில என்ன டிஃபரன்ஸ் இருக்கு உங்களுக்கு?
இங்கே கொஞ்சம் இதெல்லாம் மேட்ச்லாம் கொஞ்சம் நல்லா நடக்குது. ப்ரோ கபடி இதுவா ப்ரோ கபடிக்கு அடுத்த பட்சத்துல இருக்கிற மாதிரி ப்ரோ கபடி விளையாடுற ஒரு ஃபீல் கிடைக்குது இது விளையாடும்போது.
ஓகே. இன்னும் அங்க ஆடியன்ஸ் இருக்காங்க, இங்க ஆடியன்ஸ் இல்ல.
ஆடியன்ஸ் இல்லை, மற்றபடி எல்லாம் செட்டப்லாம் அதே இது.
ஓகே. செட்டப்லாம் அதே மாதிரி தான். ஓகே.
ப்ரோ கபடிக்கு போக முடியாதவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு மாதிரி ப்ரோ கபடி விளையாடுற மாதிரி இருக்கு.
ஆமா. ஆனா ப்ரோ கபடி பிளேயர்ஸுமே நிறைய பேர் அங்க வந்து நர்வஸ் ஆகாம இருப்ப இருக்கப்ப என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஆல்ரெடி யுவா கபடியில ஆடிட்டோம், அதனால எங்களுக்கு அந்த நர்வஸ் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆ ஆ
உங்க லைஃப்ல மறக்கவே முடியாத கபடி மேட்ச்னா இதுதான், என் வாழ்நாள்ல இந்த ஒரு மேட்ச் என்னால இப்போ வரைக்கும் மறக்க முடியாது அப்படின்னா அது எந்த மேட்ச் சொல்றீங்க? ஒரு மேட்ச் தோத்த மேட்ச் சொல்றீங்க, ஒரு மேட்ச் வின் பண்ண மேட்ச் சொல்றீங்க.
வா வின் பண்ண மேட்ச் வின் பண்ண மேட்ச்னா நாங்கள் ஜூனியர் படி ஜூனியர் ஸ்டேட் மீட் வின் பண்ணோம்.
ஓகே.
நாங்கள் ஃபர்ஸ்ட் வருஷம் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு வந்து தனியாக பிரிஞ்சு ஃபர்ஸ்ட் வருஷம் ஆடுறோம். நான் தான் கேப்டனாக இருந்தேன். அந்த வருஷம் விளையாடி பொசிஷன் பண்ணோம். அந்த தான் வின் பண்ணது. தோத்ததுன்னா அது மறக்க முடியாது.
மறக்க முடியாத தோல்வி ஏன்னா இவ்வளவு க்ளோஸ்ல போயெல்லாம் தோத்துருப்பீங்க இல்லையா?
ஆஹ் ரொம்ப இந்த சீனியர் ஸ்டேட் மீட் வந்து கன்னியாகுமரி கிட்ட வந்து குவார்டர்ல லாஸ் பண்ணோம்.
அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டோம் அந்த மேட்ச்ல தோத்து அப்படின்னா. ஓகே.
அதுதான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா நாங்கள் ஜெயிக்க வேண்டிய மேட்ச் ஜெயிக்கிற நிலைமையில இருந்து தோத்துட்டோம். அது கொஞ்சம் ஏன்னா தொடர்ந்து அதுக்கு முந்தின வருஷமும் கன்னியாகுமரி தான் வின்னர் போட்டிருந்தாங்க. அந்த வருஷம் எங்க மேல குவார்டரு நல்லா விளாடணும். லாஸ்ட்ல ஒரு மிஸ்டேக்னால மேட்ச் லாஸ் பண்ணிட்டோம். இல்லைன்னா என்னால்
உங்களால ஏதாவது ஒரு மேட்ச் தோத்துருக்கீங்களா? நான் போய் கடைசியில ஒரு ரைடு அந்த மாதிரி போய் மாட்டிக்கிட்டேன் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இன்னைக்கு மேட்ச் கூடயும் ஜெயிக்க வேண்டிய மேட்ச் தான்.
ஓகே.
லாஸ்ட் நேரத்துல ஒரு ஆங்கிள் ட்ரை பண்ணேன், நல்லா தான் நான் ட்ரை பண்ண ஆங்கிள் நல்லா தான் பிடிச்சேன்.
நீங்க ட்ரை பண்ணீங்க. ஓகே ஓகே.
கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, கொஞ்சம் ஸ்லோவாயிட்டாங்க அவங்க.
ஓகே. இந்த யுவா கபடி சீரிஸ் வந்து பேக் டு பேக் மேட்சஸ் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. உங்களுக்கு அந்த டயர்ட்னஸ் எப்படி இருக்கு? எப்படி ஃபிட் ஆகுறீங்க அடுத்த நாள் மேட்ச்?
அதுதான் ரொம்ப டயர்டா தான் இருக்கு.
ஓகே.
இன்ஜுரி தான். ஒரு மற்ற மேட்ச்னா இன்னைக்கு ஒரு மேட்ச் விளையாடினா ரெண்டு மேட்ச் ரெண்டு நாள் ஆஹ் கேப் இருந்தா கொஞ்சம் ரெக்கவரி ஆகிறதுக்கு இதுவா இருக்கும்.
ஒரு நாள் கேப் இருக்கும். ஆ. ஓகே
தொடர்ந்து விளையாடவே அடிபடுறது மாதிரி அடிபடுற மாதிரி இருக்கு.
ஓகே. இப்போ நிறைய பேர் வந்து நௌசத் அலினா யாரு அப்படின்னு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
இல்லை அதெல்லாம் தெரியல.
யார் அந்த பையன் நல்லா ரைட் போறாரு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய அவங்களை தேட ஆரம்பிச்சிருக்காங்க.
தெரியுமா?
இல்லை, அதெல்லாம் தெரியல எனக்கு.
சரி, ஓகே. உங்களோட ரசிகர்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க? அதெல்லாம் உருவாக்கிட்டாங்க தெரியுமா?
ரசிகர்களா ரசிகர் உருவாங்கினா தெரியல.
எஸ். ஓகே
ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து கபடி ஆரம்பிச்ச ஸ்டார்டிங்ல எனக்கு ப்ரோ கபடி ஆடணும் இதாடணும் அந்த மாதிரிலாம் ஆசைப்படல நான்.
ஓகே
நான் சென்னையிலே ஒரு நல்ல பிளேயர் ஆகணும், அதுதான் என் ஆசையா இருந்தது.
ம்
அதுக்காக தான் கபடி ஆட ஆரம்பிச்சேன்.
ம் ஓகே ஆகிட்டீங்க.
அது ஆயிட்டேன்னு நம்புறேன். அதுக்கப்புறம் என் எனக்கு ஒரு ஆசைன்னா என்னை பார்த்து ஒரு நாலு பேர் என்ன மாதிரி விளையாடணும்னு ஆசை ஆசைப்படணுன்றது தான் இது.
ஓகே, சூப்பர். இப்போ யுவா கபடியிலேயே வந்து உங்க டீம் வந்து பயங்கரமா செட் ஆகிருக்கீங்க. உங்க டீமை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
டீம் வந்து ஃப்ரெண்ட்ஸு நாங்கள் ஒரு நாலு பேர் இருக்கோம். நான் நான் விஜய், பிரவீன்.
என்ன வேட்டையாடு விளையாடு படத்துல கமல் சொல்றேன், நாங்க மொத்தம் நாலு பேர் அப்படின்றீங்க, சொல்லுங்க.
இல்லை நாலு பேர்னு எல்லாருமே பக்கத்து பக்கத்து டீம் தான் எல்லாருமே.
ஓகே,
ஆனால் நாங்கள் நாலு பேர் வந்து சின்ன வயசுலேருந்தே ஒன்றா விளையாடிட்டு வரோம். ஒரே ஊர், சின்ன வயசுலேருந்து ஒன்றா விளையாடிட்டு வரோம்.
ஆ
அந்த ஒரு காம்பினேஷனும் கொஞ்சம் நல்லா செட் ஆகும்.
செட் ஆகிருக்கு.
ஆமாம்.
ஓகே, இந்த வருஷம் வந்து யுவா கபடியில பயங்கரமா கலக்கிக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட கேப்டன்சில சாம்பியன் பட்டம் வின் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களோட விருப்பம். நாங்களும் காத்திருக்கோம். வாழ்த்துக்கள்.